Hello friends, welcome to our channel. So இந்த சேனல்ல கடைசி வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு வந்தோங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நர்சிங் வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நர்சிங் காலேஜஸ் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈரோடு, கரூர் அண்ட் பார்த்தீங்கன்னா தருமபுரி, வேலூர் எல்லாம் என்னென்ன காலேஜஸ் நர்சிங் காலேஜ் இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆன்ல கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்க நர்சிங், மெடிக்கல் லைன், அக்ரிகல்ச்சர்ல அட்மிஷன் பண்ணணும் அண்ட் இன்ஜினியரிங்ல அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படிங்கறத பார்த்தீங்கன்னா கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா காலேஜஸ் பார்த்தலாம். சரிங்களா? கரூரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நர்சிங் காலேஜஸ் இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சக்தி காலேஜ் ஆஃப் நர்சிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ அரபிந்தோ காலேஜ் ஆஃப் நர்சிங் கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜஸ் ரெண்டுமே உங்களுக்கு கரூர்ல லொகேட்டா இருக்கு. ஈரோடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு doctor Mahalingam institute of paramedical science கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு நந்தா காலேஜ் ஆஃப் நர்சிங் கொடுத்துருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா S Y M institute of health science கொடுத்துருக்காங்க. அடுத்தது வெ- வெள்ளாளர் காலேஜ் ஆஃப் நர்சிங் கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜஸ்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல லொகேட்டா இருக்கு. அண்ட் தருமபுரியில என்ன காலேஜஸ் இருக்கு அப்படிங்கறத பாத்தீங்கன்னா சாரோ நர்சிங் காலேஜ் கொடுத்துருக்காங்க, பிஷப் காலேஜ் ஆஃப் நர்சிங் கொடுத்துருக்காங்க, மகாராணி நர்சிங் காலேஜ் கொடுத்துருக்காங்க, தருமபுரியில லொகேட்டா இருக்கு. அண்ட் வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன காலேஜஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Saint Joseph college of nursing கொடுத்துருக்காங்க, Christian medical college of hospital and nursing கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ நாராயணா காலேஜ் ஆஃப் நர்சிங் கொடுத்துருக்காங்க. சர்கோட் ஸ்ரீ மகாலட்சுமி உமன்ஸ் காலேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலூர்ல லொகேட்டா இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். ஓகேங்களா? இந்த காலேஜஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங்கான காலேஜ். அண்ட் பாத்தீங்கன்னா இந்த காலேஜ்ல எங்க அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.